ஐயா
மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணுவாங்களா? அதுனா தனியா உங்களுக்கு மட்டும் சொல்றீங்க, எல்லாருக்கும் உதவி பண்ண தான் வந்துக்கிறாங்க கட்சி அரசியல்.
அதான் பண்ணுவாங்க.
தனித்தனியா என்ன சொல்றீங்க?
யாரு மாற்றுத்திறனாளி யாரு இருக்கிறா?
நாங்கள் தான் ஒரு 10 பேருக்கு.
நீங்க இருக்கிறீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு எத்தனை வயசாச்சு?
அதான் 66 ஆகுது சார்.
66 வயசாச்சு. நாம் தமிழர் கட்சி நீங்க மாற்றுத்திறனாளியா இல்லாம இருந்தாலும் சரி, திறனுள்ளவரா இருந்தாலும் சரி, நீங்க விவசாயம் பார்த்து ஓய்வு பெறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பென்ஷன் இந்த 1000 ரூபா 500 ரூபா வந்து அங்க இதுல நின்னுது இல்ல, தானி உங்க குறிப்பிட்ட வயசான எல்லாருக்கும் விவசாய வேலை பார்த்து கூலி வேலை பார்க்குற எல்லாருக்கும் பென்ஷன் வந்துடும்.
ம்
ஏன்னா நீங்க வந்து உங்களுக்கு நிச்சயமா உறுதியா அரசாங்க வேலை கொடுத்துற போகுது. இப்போ இங்க இருக்குது அப்படின்னா இவ்வளவு விவசாய நிலங்கள் இருக்குன்னா விவசாயம் சார்ந்த அரசு பணி கொடுக்கும். நீங்க வந்து ஒரு அரசு ஒரு மக்களுக்கு என்ன நலத்திட்டங்கள் தேவையோ அதை வீடு தேடி வந்து பார்த்து நாம் தமிழர் கட்சி கொடுத்துறோம். யாரெல்லாம் கஷ்டப்படுறா, இவருக்கு என்ன உதவி தேவைப்படுது அப்படிங்கிறத நிச்சயமா உறுதியா அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
சார் அவருக்கு சீமான் தான் சார், நாம் தமிழர் கட்சி.
ஆமா, சீமான் அண்ணன் தான்.
ரைட், சரி. அதை பற்றி எனக்கு நல்லா பேசுவார், நல்லா பார்ப்பேன் டிவிலாம்.
பரவாயில்லையே.
எப்போ எனக்கு வந்து இவ்வளோ ஒரு பெரிய வயசுல இருக்கிறவங்க வந்து நாம் தமிழர் கட்சி உங்களையெல்லாம் வந்து சேர்ந்துருக்குங்கிறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த தேர்தலில் முதல் பெட்டியிலே விவசாயி நம்ம சின்ன என்னன்னு தெரியுமா?
அது காட்டுங்க, அது காட்டு.
சின்ன விவசாயி தானே கலப்பையா?
ஆமா, அப்படி கலப்பை ஏற்கலப்பை இது பண்ணிட்டு இருப்பாரு.
ரைட்டு. ம்
சரி, அப்போ இந்த தடவை நம்ம வந்து அண்ணனை முதலமைச்சரா உட்கார வச்சிருவோம்.
ஆ உட்காரலாம் சீமான்.
ஆமா, உட்கார வச்சுட்டு இது பண்ணுவோம். ரொம்ப மகிழ்ச்சி. கிராமம் வரைக்கும்
பென்ஷன் வருது சார் எங்களுக்கு இப்போ 1500 ரூபாய் மாற்றுத்திறனாளிக்கு வருது. அது நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் உயர்த்தி தருவாங்களான்னு கேட்குறோம்.
கண்டிப்பா.
1500 ரூபா ஒரு 50 ரூபா வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6000ல இருந்து 10,000 ரூபா வேணும். அதாவது கொடுத்தாதான் குடும்பம் நடத்த முடியும். 1500 ரூபா வச்சு என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், என்ன பண்ணுறது, எப்படி காலம் ஓட்டிக்கிட்டாங்குது.
கண் துடைப்புக்கான உதவி இருக்காது. இவருக்கு எதுவுமே காசு தேவையில்லைன்னா இவருக்கு எதுவும் கொடுக்க மாட்டான். எல்லாருக்கும் தேவையில்லாதவங்களுக்கு எல்லாம் பிச்சு பிச்சு 1000 50 கொடுக்க மாட்டான். தேவைப்படுறவங்களுக்கு தேவைப்பட்ட அளவு நல்ல பென்ஷன் இருக்கும், இல்லை உதவித்தொகை இருக்கும்.
சரி, 2026 தேர்தலில் நிற்க போகிறார் சீமான் அண்ணன், அவ்வளோதானே?
ஆமா,
ஆமா,
ரைட்டு.
முதலமைச்சர் வேட்பாளர்.
முதலமைச்சர் வேட்பாளர் அவருக்கு வாக்கு செலுத்துங்க.
வாக்கு செலுத்துகிறோம். வண்டி வந்ததுன்னா மைக்கு என்கிட்ட கொடுக்க சொல்லு.
ரைட்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி,
குடுத்துரு குடுத்துரு.
நான் அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தில் மைக் அலௌன்ஸ்மெண்ட்டுக்கு போவேன். வந்தாருன்னா நான் இங்கே வந்ததுன்னா மைக்கு வாங்கி நான் பேசுகிறேன்.
சரி. இப்போ வந்து நீங்க பேசுறது திருப்பூர் தொகுதி முழுவதுமே போகும்.
திருப்பூர் தொகுதி ஃபுல்லாக. ஆமாம்,
இப்போ நீங்க வந்து ஏன் நாம் தமிழருக்கு ஓட்டு போடணுங்கிறத பேசுங்க. நீங்க இப்போ பேசுறது எல்லாருக்கும்.
அரசியல் மாறணும். இப்போ ரேஷனில் வந்து 20 கிலோ அரிசி தரேன்னா வேறு ஆட்சி வந்து கூட எக்ஸ்ட்ரா ஒரு குடும்பம் பெருசுன்னு சொல்லிட்டு 5 கிலோ 10 கிலோ எக்ஸ்ட்ரா கூட்டி தருவாங்க. அதில் கூடிய விலைவாசிலாம் வந்து ஏற்றி தருவாங்க. இந்த நலிந்த மக்களுக்கெல்லாம் உதவி செய்வாங்க. அதுதான்
இப்போ நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா என்னெல்லாம் பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க.
இதை மாறுதல் செய்யணுங்க, எல்லாம் அரசு உடைமை ஆக்கணும்,
பொது உடைமை, தனியார் மயம் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது அரசு உடைமை. இப்போ எத்தனையோ ஹாஸ்பிட்டலில் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குதான். எல்லாம் அந்த ஆட்சியில் இருக்கிறதா எம்பி எம்எல்ஏ தான், அவன் தான் ஆட்சி நடத்துகிறான். அந்த ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கிறான். வேற ஆள் யாருன்னா இருக்கிறான வச்சா?
இல்ல,
ஆ, அதுக்கு தான் இது மாறுதான், எல்லாம் தேசியமயமாக்கணும்.
அதனாலதான் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுதுன்னா, முதலமைச்சர் இருக்கிறார் இல்லையா, முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, முதலமைச்சருடைய பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, எம்எல்ஏக்கு உடம்பு சரியில்லை, அமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, எல்லாரும் அரசு மருத்துவமனையில தான் மருத்துவம் பார்க்கணும்னு வாயால சொல்ல மாட்டோம், சட்டம்.
ம் ம் ஆமாம் ஆமாம் இல்லை ஆ ஆ ஆமாம். இப்போ வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஒரு மருத்துவமனை இருக்குது.
ஆமா,
இப்போ முதலமைச்சர் இப்போ இருக்கிறாரு, அவருக்கு வந்து காவேரி மருத்துவமனை இருக்குது, அதில் பார்த்துக்குவார். எம்எல்ஏக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு ஒரு மருத்துவமனை தனியாக இருக்குது, அதில் பார்த்துக்குவார். இப்போ ஏழை மக்களுக்கு போய் அரசாங்கத்தில் போய் எங்கே பார்த்தா கவனிக்கிறாங்க? சரியா?
அதான் தரம் இல்லாம போயிடுது இல்ல, தரம் உயர்த்த மாட்டுறாங்க இல்ல.
ஆ ஆ உயர்த்த மாட்டாங்களா?
அதான்.
ஆ,
அதுதான்
இதே மாறுதல் ஆக்கி தேசியமயமாக்கணும், எல்லாமே தேசியமயம்.
அதுதான் நாம் தமிழர் கட்சி வரைவறிக்கையில என்ன சொல்லியிருக்குதுன்னா, எப்படி கல்வியை இலவசமா கொடுக்குறோமோ அதே மாதிரி செங்கல்பட்டுல மட்டும் ஒரு மருத்துவமனை இருக்காது, மானாமதியில ஒரு 1000 படுக்கை வசதி கொண்ட ஒரு மருத்துவமனை இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம். இங்கே இருக்குது மருத்துவமனை இருக்குது, சின்னதாக இருக்குது, அதான் ஒன்று உயர்த்தணும்.
1000 பேர் உயர்த்தணும், ஒரு பெரிய கட்டடமா கட்டணும், 1000 படுக்கையை வச்சு
ம் ம் அரசு இடம் பார்த்து கட்டிடணுங்க. அரசாங்கத்தில் இடம் எவ்வளோ புறம்போக்கு கிரம்போக்குது கண்டுபிடிச்சி அதை கட்டணும். ம்
கட்டிட்டு நீங்க உடம்பு சரியில்லையா ஒரு இங்க இருந்து ஒரு அழைப்பு போன் பண்ணா உங்களை வீட்டுல இருந்து கூட்டு போயிட்டு மொத்த பரிசோதனை பண்ணி என்ன மருந்து மாத்திரை உங்களுக்கு வேணுமோ கொடுத்து வீட்டுல கொண்டு விட்டுறணும்.
ஆ அந்த மாதிரி தான் இருக்கணுன்ற. அந்த மாதிரி தான் ஏழை மக்களுக்கு அந்த மாதிரி நல்ல நல்ல திட்டங்கள் கொண்டாடணும். ம் ம் ம்
அதுதான் நாம் தமிழர் ஆட்சி வந்துருச்சுன்னா அது கொண்டு வந்துருவோம் நாங்க. எங்களுடைய அரசியல் வரை வரைக்கும் அதுதான்.
ம்
ஏன் அந்த 4.5 ஆண்டு ஆட்சி காலம் எப்படி இருக்குங்க இப்போ?
என்ன பண்ணுறது, காலம் ஓடிக்கிட்டு தாங்குது, அப்படியே காலத்தை நடத்திக்கிட்டு தாங்கிறோம்.
இல்லை, காலம் ஓடுதுன்னா எப்படி ஓடுதுன்றீங்க? நல்லா ஓடுதுன்றீங்களா?
எப்படி சுமாராக போய்க்கிட்டு தாங்குது. என்ன பண்ண சொல்கிற?
ஆ
யார் தட்டி கேட்க? தட்டி கேட்டே எல்லாம் அவங்க ஆளாக்குறாங்க.
ஆ.
ம் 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 சரி.
இப்ப இவரு தட்டி கேட்கிறாரு, இவரு மட்டும் தானே தட்டி கேட்டுட்டு இருக்காரு, சீமானண்ணன் மட்டும் தானே தட்டி கேட்கிறாரு.
ஆ சொன்னேனே, அவர் ஆட்சிக்கு வரட்டும் தான் சொல்கிற. வருத்தம் தேர்தல் 2026 வரப்போகுது இல்லை, அப்போ எம்பி எம்எல்ஏ நிற்க போகிறார்ல, சேமா வர்றதுக்கு நான் மைக்கு பிடிச்சி திருப்பூர் தொகுதிக்கு நான் பேசுகிறேன்.
அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்களா அவருக்கு?
கொடுப்பாங்க சார், எல்லாம் ஒத்துப்பட்டு தான் கொடுக்கணும். ஐயா, இப்போ இன்னைக்கு ரசம் வைக்கிறேன் வீட்டில், ரசம் நல்லா இல்லைன்னா என்ன பண்ண? மறுநாள் கார குழம்பு போடணும்ல, இல்லை ரசம் இல்லைன்னா சாம்பார் கூட வச்சுக்கலாம்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஆட்சி வந்து மாறுதல் செஞ்சாங்கன்னா மக்களுக்கு நல்லது.
சரி.
மக்களுக்கு தேவைப்பட்ட பொருள் எல்லாம் வீட்டாண்டியே வயசானவங்க இங்கேருந்து மனாதி போய் ரேஷன் கடை வாங்குறாங்க. அதே கடை வந்து கிராமத்துக்கு கிராமத்துக்கு கொண்டு போட்டாருன்னா போட்டாங்க சார், கப்புன்னு நிறுத்திட்டாங்க.
கிராமத்துக்கே வேணாம் தாத்தா, வீட்டுக்கு எடுத்து வந்து கொடுக்கலாம்ல.
வீட்டுக்கு கொடுத்தா வரப்போகுது.
வீட்டுக்கு கொடுத்துட்டா முடிஞ்சிச்சு இல்லை வேலை உங்களுக்கும்.
2026 அப்படிதான் சொல்லிக்கிறாங்க, வீட்டாண்டியே அரிசிலாம் தர மாதிரியா.
ஆ.
அதை விட இவர் உயர்த்தி செய்தாருன்னா மக்கள் அனைவரும் இந்த உலக
தமிழர் எப்படின்னா இப்போ இருக்கிற ரேஷன் கடையில உள்ள அரிசி மாதிரி தராது. நம்ம போய் இப்போ 5 கிலோ 10 கிலோ பேக்ல அரிசி வாங்கிட்டு வரோம் இல்லையா, அதே அளவு தரமான நல்ல அரிசி கொடுக்கணும்.
நல்ல அரிசியா இருக்கும்.
எங்க வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போறாருன்னு கொடுக்க கூடாது.
அதான்.
அரிசி மக்கள் சாப்பிட்ற மாதிரி கொடுக்கணும், வாங்கி மாட்டுக்கு கொட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இது பண்ணிடுவோம். நன்றிங்கய்யா.
அதான் சார், நான் thanks sir.
நன்றி.
போங்க.
ஆ
இங்கே வந்ததுன்னா 2026இல் தேர்தலில் எம்எல்ஏ எம்பி மைக் அலோன்ஸ்மெண்ட்டு நான் பண்ணுறேன். திருப்பூர் தொகுதி செங்கல்பட்டுக்கலாம்.
சரி சரிங்க சரி.
போங்க.
அண்ணா ஐயா வந்து உறுப்பினர் கார்டு போட்டுருந்தாங்க.
உறுப்பினர்.
யாரு கூடயும் கூட்டணி வைக்காம உங்களை நம்பி
கண்டிப்பா போடுறோம்.
கண்டிப்பா போடுறீங்களா? சரி, ஒரு மாற்றத்தை உருவாக்கும்.
மக்களுக்காக போராடுற கட்சி நாம் தமிழர் கட்சி தான். மக்களுடைய தேவைகளுக்காக இன்னைக்கு எல்லா இடத்துலையும் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி என்ன சீமான் மட்டும் தான் நிற்கிறாரு. இந்த விவசாயிகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, டீச்சர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, செவிலியர் பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் மட்டும் தான் நிற்கிறாரு.
வாங்க. பரவாயில்ல பரவாயில்ல.
தரமான மருத்துவத்தை இலவசமாக கொடுங்க, அதை தான் விரும்புகிறோம்.
சரி சரி,
இலவசம் நீ 500 ரூபா கொடுத்துருவ, 1000 ரூபா கொடுத்து நம்ம உரிமைக்காக நம்ம போராட முடியுமா? நம்மளுக்கு ஒரு கரண்ட் இல்லை, ரோடு இல்லை, ஏதாவது ஒன்று கேட்க முடியுமா? அந்த 500 ரூபா வாங்கிட்டேன்னா சொல்ல எதுவுமே கேட்க முடியாது.
பைசா வாங்கல நான் பைசா
இல்லை சொல்கிறேங்க ஐயா, நீங்கள் கரெக்டு, நீங்கள் பைசா வாங்கலை. இல்லை பொதுவாகவே நம்மளை என்ன நினச்சிட்றாங்க, இவங்க எப்படியா இருந்தாலும் 5 வருஷத்துக்கு ஒரு ஓட்டி எலெக்ஷன் டைமில் ஒரு 500 1000 அதிகபட்சம் ஒரு கோட்ரு ஒரு கட்டிங் பிரியாணி.
போன தடவை நான் தான் போட்டேன் நான்.
வாங்க. நீ வாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரோம். நாம் தமிழர் கட்சி விஷயம். இவர் பேசுகிற கேட்டிருக்கீங்களா? இவர் தெரியுதா யாருன்னு தெரியும். உங்க பிள்ளைங்க இங்கே தான் ஓட்டு போட சொல்லாங்க. சரி, ரொம்ப நல்ல சந்தோஷமான விஷயம். நிறைய பேர் அப்படிதான் சொல்றீங்க. சரியா? அதே ஓட்டு போடுங்க. பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்க்கைக்காக இதை போடுங்க. சரியா? பிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இலவச கல்வி, மருத்துவம், தரமான குடிநீர் எல்லாம் கிடைக்கணும்ல. ஆமா, அது கிடைச்சின்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டாமே சம்பாதிக்கிறதுக்கு. அப்படிதானே? கட்டாயம் போடுங்க அண்ணா. எல்லார்ட்டும் சொல்லுங்க, உங்க சொந்தக்காரங்கட்டும் சொல்லுங்க.
சம்பாதிக்கிற துட்டுலாம் அதுக்கு தான் செலவாகுதுமா. கல்வி, மருத்துவம் இதுக்கு தான் நம்ம அதிகமாக செலவு பண்ணுறோம். பசங்களுக்கு இளைஞருக்கும் வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. இந்த நம்ம நாம் தமிழர் கட்சி வந்தால் படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் இலவசமாக மருத்துவம், அதுக்கப்புறம் இலவசமான கல்வி எல்லாமே தரோம். படித்தவர் படிக்காத அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஓகேங்களா? கண்டிப்பாக போடுங்க. விவசாயம் சின்ன துதி பாருங்க. வீட்டிலே சொல்லுங்க.
பாப்பா, நீங்க நாம் தமிழர் கட்சி பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியுமா? நிச்சயமா என்ன பேசுறாங்க? பேசுற கேள்விப்பட்டீங்களா? ஓட்டு போட்டீங்களா?
ஓட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் எலெக்ஷன் நின்று தான் போடணும்.
இனிமே தான் வருதா எலெக்ஷன்? உங்களுக்கு வயசு ஓட்டு வர்றதுக்கு போடுங்க, கட்டாயம் போடுங்க.
ஓட்டு இருக்குங்களா?
இந்த வாட்டி சரியா? நம்ம எப்பவும் கொள்ளை அடிக்கிறவன் கூட நிற்கக்கூடாது. நின்னா நம்மளும் சாத்தான் பிள்ளையாயிரும். சரியா? நம்ம நல்லவங்க கூட தான் நிற்கணும். அதனால ஓட்டு இங்கே போடுங்க. சரியா?